அந்த ஆதிவாகிக்கர்கள்னு வழிகாட்டியாக வருவார்களே, அவர்கள்லாம் நம்மாழ்வார் முன்னாடி வந்து கை கூப்பி நிற்கிறார்களாம். தொழுதனர் உலகர்கள். இங்கே உலகர்கள்னா ஆதிவாகிக்கர்கள். அந்த வைகுண்டம் நோக்கிய பாதையிலே வழி நடத்தி வழிகாட்டி கைப்பிடித்து அழைத்து செல்கிறார்களே, அவளுக்கு ஆதிவாகிக்கர்கள்னு பேரு. அவ பெருமாளால் அனுப்பப்பட்டுதான் வருகிறார்கள். அந்த உலகர்களாகிய ஆதிவாகிக்கர்கள் வருகிறார்கள். நம்மாழ்வாரை சேவிச்சாலாம். பார்த்தவாறே தொழுதனர், கை கூப்பி வணங்கினார்களாம். அவ சொன்னாலாம், நாங்கள் கைப்படைத்த பயனே நம்மாழ்வாரை வணங்குவதுதான். இந்த ஆதிவாகிக்கனுக்கு ஒரு திவ்யமான சரீரத்தை பகவான் கொடுத்து அதுல ரெண்டு கையை எதுக்கு கொடுத்தான்னா, பின்னாடி நம்மாழ்வார்னு ஒருத்தர் வைகுண்டம் நோக்கி வரப்போறார், அவரை கைகூப்பி வணங்க வேண்டும், இதற்காகத்தான் பகவான் கொடுத்திருக்கிறான் என்று தொழுதனர் உலகர்கள். நம்மாழ்வாரை நோக்கி ஆதிவாகிக்கர்கள் கைகூப்பி வணங்கினார்கள். வணங்கியதோடு நில்லாமல் தூப நல் மலர் மழை பொழிவனர். அத்தோடு தூப, தூபம்னா சாம்பிராணி, நம்மாழ்வாருக்காக சாம்பிராணி புகை சும்மா கம கமன்னு மணக்கும்படியாக சாம்பிராணி புகை காட்டினார்கள். நல் மலர் மழை பொழிவனர், நல்ல மலர்கள், அதெல்லாம் பார்த்தா திவ்யமான லோகங்களிலே பூத்த மலர்கள், அந்த நல் மலர்களை எல்லாம் மழை பொழிவனர். ஒரு பூமழை தூவி என்று சொல்வது போல பூமழையை நம்மாழ்வார் மீது பொழிகிறார்கள். அப்ப நம்மாழ்வார் அப்படியே கிடுகிடுன்னு அடுத்தடுத்த லோகங்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாகிக்கர்கள் எல்லாம் வழிகாட்டி அழைத்து செல்வதோடு மட்டும் இல்லாமல், இப்படி ஆழ்வாரோட சம்பந்தம் நமக்கு கிடைச்சதே எவ்வளவு பெரிய பாக்கியம்ங்கிற ஆனந்தத்துல கைகூப்பி வணங்கினார்கள், சாம்பிராணி தூபம் காட்டினார்கள், மலர் மழையை ஆழ்வார் மீது பொழிந்தார்கள். அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும், இவர் யார் தெரியுமா? பூமி என்று அளந்தவன் தமர் முன்னே. பூமி அன்று அளந்தவன், இந்த பூமியை எல்லாம் அன்றொரு நாள் கிருத்த யுகத்திலே வாமன திரிவிக்கிரம அவதாரம் எடுத்து உலகளந்த பெருமாளாக அளந்தானே, பூமி என்று அளந்தவன் தமர், அவனுடைய தமர் அடியவர் இவர், உலகளந்த பெருமாளுடைய அடியவர் இவர், உலகளந்த பெருமாளுடைய அடியவர் இவர் என்று ஆழ்வார ஸ்தோத்திரம் பண்ணி தமர் முன்னே, ஆழ்வாருக்கு முன்னே வந்து அவர்கள் நிற்கிறார்கள். அப்போ ஆழ்வார் முன்னாடி நிற்கும் போது நேரா வந்து நிக்கலையாம். கொஞ்சம் நன்னா யோசிச்சு பார்த்தா இவர்கள் வழிகாட்டியாக உதவி செய்யத்தான் வந்திருக்கா. அப்போ உதவி செய்வதற்காக வருபவர் எப்போதுமே இந்த பிக் பிரதர் ஆட்டிடியூடும்பா, நேரா முன்னாடி வந்து நின்னு, பாரு உனக்கு வழி தெரியாது, வழிகாட்ட நான் வந்திருக்கேன், என் கையை பிடிச்சுக்கோ, அப்படி செய்யலையாம். நம்மாழ்வார் முன்னாடி வந்து நிற்பதற்கு முன் முதல்ல ஒதுக்குப்புறமா நின்னு கை கூப்பி தொழுதுட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு சாம்பிராணி புகையெல்லாம் காட்டிட்டு, மேலேந்து ஆழ்வாருக்கு பூமாரி பொழிந்து விட்டு, அதுக்கப்புறம் ஆழ்வார ஸ்தோத்திரம் பண்ணி பூமி என்று அளந்தவன் தமர் உலகளந்த பெருமாளுடைய அடியவர்னு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் முன்னே ஆழ்வார் முன்னாடியே அதுக்கப்புறம் வந்து பணிவோடு நின்று தேவரீரை வழிநடத்தி அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறோம்னு சொன்னாலாம். அப்ப அந்த ஆதிவாகிக்கர்களை விட உயர்ந்தவர் நம்மாழ்வார் என்பதை இதன் மூலம் நாம் அறிகிறோம் அல்லவா?